கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் பாலியல் வழக்கில் கைதாகி சாகும் வரை சிறை தண்டனை பெற்ற காசியின் கூட்டாளியான நாகர்கோவில் ராமன்புதூரை சேர்ந்த ராஜேஷ் சிங் என்பவர் துபாயிலிருந்து சென்னை வந்தவரை நாகர்கோவில் சிபிசிஐடி போலீசார் இன்று கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். காசியோடு சேர்ந்து இவரும் பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய புகாரில் கைது செய்யப்பட்டுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை சேர்ந்த காசி என்ற சுஜி, வயது 28, தன்னை காதலிப்பதாக ஏமாற்றி நெருக்கமாக இருந்ததாகவும் அதை வீடியோ எடுத்து மிரட்டி பணம் கேட்பதாகவும் 2020ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி சென்னையை சேர்ந்த பெண் மருத்துவர் ஒருவர் கோட்டாறு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த வழக்கில் 2020 ஏப்ரல் 24ஆம் தேதி காசி கைது செய்யப்பட்டார். காசியின் செல்போனை போலீசார் வாங்கி பார்த்தபோது அவர் பல பெண்களை வலையில் வீழ்த்தி நெருக்கமாக இருந்த வீடியோக்கள் கிடந்தன. காசியை போலீசார் விசாரித்த போது தமிழகம், பெங்களூர் உள்பட பகுதிகளைச் சேர்ந்த பெண்களை காசி தனது வலையில் வீழ்த்தியிருப்பதும் தெரியவந்தது. இளம்பெண்கள், சிறுமிகள் என ஏராளமானோரிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட காசியின் லீலைகள் அம்பலமாகி பரபரப்பாக கிளம்பின. இந்த வழக்கு 2020ஆம் ஆண்டு மே 27ஆம் தேதி சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. அந்த வழக்கில் லேப்டாப் உள்ளிட்டவற்றிலிருந்து ஆதாரங்களை அளித்ததாக காசியின் தந்தை தங்கப்பாண்டியன் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவர் கைது செய்யப்பட்டார். மேலும் இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றத்துக்காக சாகும் வரை ஆயுள் தண்டனையும் 1 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி ஜோசப் ஜாய் உத்தரவிட்டார். அபராத தொகையை பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணுக்கு வழங்க வேண்டும் என்றும் தீர்ப்பு கூறப்பட்டது. இந்நிலையில் காசியின் கூட்டாளியான நாகர்கோவில் ராமன்புதூரை சேர்ந்த ராஜேஷ் சிங் என்பவர் காசியுடன் நெருக்கத்தை ஏற்படுத்தி அவருடன் வரும் பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய புகாரின் பேரில் அவரை போலீசார் தேடி வந்தனர். ஆனால் அவர் இந்த வழக்கு பதிவின் போது துபாய் சென்றுவிட்டார். இந்நிலையில் துபாயிலிருந்து சென்னை வந்த அவரை சிபிசிஐடி போலீசார் கைது செய்து நாகர்கோவில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக ஏற்கனவே காசியின் கூட்டாளிகள் 2 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.